தரமான பிஓபிஎஃப் செஸ்டானே கேட்டு வாங்குங்க.
தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா, தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா.
தேநீரின் உன்னத கலை.
நாட்டில் அபிவிருத்தி நடவடிக்கைகள் வேகமாக முன்னெடுக்கப்படுகின்ற போதும் வேறு சில பிரதேசங்கள் அடிப்படை வசதிகளின்றி காணப்படுகின்றமை கவலைக்குரிய விடயமாகும்.
கிழக்கு மாகாணத்தின் அம்பாறை மாவட்டம் பொத்துவில் பிரதேசத்தில் கனகரு கிராம மக்கள் எதிர்கொள்ளும் அடிப்படை பிரச்சினைகள் குறித்து இன்று நியூஸ் ஃபர்ஸ்ட் ஆராய்கிறது.
கிழக்கு மாகாணத்தின் அம்பாறை மாவட்டம் பொத்துவில் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ளது கனகர் கிராமம். கடந்த கால அசாதாரண சூழ்நிலைகளால் பாதிக்கப்பட்ட இந்த கிராமத்தின் மக்கள் பல தடவைகள் இடம்பெயர்வுக்கும் முகம் கொடுத்தார்கள். சுமார் 300 குடும்பங்கள் வசிக்கும் இந்த கிராமத்தில் அதிகமானவர்கள் வறுமை கோட்டின் கீழ் வாழ்கின்றனர்.
கிணறும் குள்ளையும் தண்ணி இல்லாம இருக்குது. அப்ப எங்களுக்கு கடும் கஷ்டமா இருக்கு பயிர் செய்யறதுக்கும். அதை தண்ணி உதவி செய்யும். கரண்டும் வசதி இல்லை எடுக்கிறதுக்கு. கரண்டு தந்தாதான் எங்களுக்கு யானை பிரச்சனையும் இல்லாம இருக்கும்.
அடிப்படை வசதிகளற்ற ஒரு கிராமமாக, அபிவிருத்திகள் மேற்கொள்ளப்படாத ஒரு கிராமமாகவே இந்த கிராமம் காட்சி அளிக்கின்றது.
பாதைகள் ஒழுங்காக சீராக செய்யப்படவில்லை. மற்றது யானை தொல்லை அதில் எங்களுக்கு சரி எவ்வளவுதான் பாதுகாத்தாலும் தென்னம்பிள்ளைகளை எங்களுக்கு பாதுகாக்க முடியாம இருக்குது. மற்றது யானையால காப்பாற்றினாலும் வண்டன்ற ஒரு இதால நாசகிருமியால எங்களுக்கு தென்னம்பிள்ளைகளை காப்பாற்றுற இதே இல்லை. சில வேளை எங்களுக்கு இந்த தென்னம்பிள்ளைகளை காப்பாத்தினா எங்களுக்கு உழைக்கிற இதே தேவையில்லை. தென்னை வித்தாலும் எங்களுக்கு காணும்.
இந்த கிராமத்தில் ஒரு வைத்தியசாலை இன்மையினால் பல்வேறு அசௌகரியங்களுக்கு மக்கள் முகம் கொடுப்பதாக தெரிவிக்கின்றனர்.
எங்களுக்கு ஒரு சின்ன வருத்தம் நோய் வந்தாலும் எங்களை புள்ள குட்டிங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறதுக்கு கூட பெரும் கஷ்டமா கிடக்கு. இப்ப நாங்க பெரும் சிரமப்பட்டு தான் ஹாஸ்பிட்டலுக்கு அங்கே கொண்டு போகணும். அதே மாதிரி இந்த ஊர்ல நிற்கிற ஹாஸ்பிட்டல் ஒன்று இல்லை, ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று எனக்கு தரணும் எங்களுக்கு. மற்றபடி இந்த ரோட்டுங்களையும் கொஞ்சம் எனக்கு தந்தா மிச்சம் நன்றி.
இந்த கிராமத்திற்கு ஒரு தபாலகம் அமைக்கப்படவில்லை. தர்ம பணம் பெறுவதற்காக ஏழை மக்கள் தர்ம பணத்தை விட மேலதிக பணத்தை போக்குவரத்திற்கு செலவு செய்கின்றனர்.
எங்களுக்கு போஸ்ட் ஆபீஸ் இல்ல, எங்களுக்கு பெரிய சிரமமா இருக்கு. எங்களுக்கு பிச்சை சம்பளம் எடுக்க போனாலும் பொத்திற்கு போகணும்.
கடந்த பல ஆண்டுகளாக போக்குவரத்து வசதிகள் உள்ளிட்ட எந்த விதமான அடிப்படை வசதிகளும் இல்லாத நிலையிலேயே இந்த கிராம மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். விரைவில் தமது கிராமத்தில் அபிவிருத்தி நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கின்றார்கள் கனகர் கிராம மக்கள். உங்கள் வாழ்க்கை
எங்கள் செய்தி.